ஹே ஹாய் ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Meow Roshi உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு கதை சொல்லலான்னு உங்ககிட்ட வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா பையன் 3 பேரும் இருந்தாங்களாம். அந்த 3 பேருக்கும் ஒரு நல்ல ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக அந்த பையன்கிட்ட ஒரு கதை சொல்லணும்னு ஆசையாம். அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா, நான் உனக்கு ஒரு கதை சொல்லணும் கதை சொல்லணும்னு சொல்லிட்டு. அந்த பையனுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு, அம்மா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு கதை சொல்லிகிட்டே இருக்காங்களே, அது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் வந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா இன்றைக்கி அந்த கதையை எப்படியாவது சொல்லிடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டானா. அவங்க அம்மாவும் ஓகே வா இன்றைக்கி நான் அந்த கதையை உன்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தாங்களாம். ஒரு நிமிஷம் அந்த பையனோட கண்களை ஆழ்ந்து பார்த்து, இந்த கதை எப்பயுமே உன் லைஃப் ஃபுல்லாக தொடரும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை வந்து உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல உனக்கு உதவும். வா நான் இன்றைக்கி அம்மா வந்து உனக்கு அந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நம்மளும் அந்த கதையை அவங்க அம்மா கூடயே சேர்ந்து கேட்போமா? வாங்க. ஒரு ஊரில் ஒரு ஹண்டர் இருந்தானா. அந்த ஹண்டர் வந்துட்டு குரங்குகளை பிடிச்சு கொண்டு போய் ஒரு ஜூ மாதிரியான இடத்துலையோ இல்லைன்னா குரங்குகளை எங்கேயாவது பத்திரமா விடக்கூடிய இடத்துலையோ இல்லை குரங்குகள் தொந்தரவு பண்ணக்கூடிய இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல சேஃப்டியாக விடக்கூடிய வேலையோ அவன் அந்த ஹண்டர் பார்த்துட்டு இருந்தான். அந்த ஹண்டர் வந்து அந்த குரங்குகளை எந்த மாதிரி முறையில் பிடிப்பான் அப்படின்னா, ஒன்று இந்த கல்லை விட்டு தூக்கி எறிஞ்சோ இல்லைன்னா விரட்டி துரத்தி பிடிக்கிறதோ அந்த மாதிரியோ இல்லைன்னா மயக்க மருந்து செலுத்தியோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு இருந்தான். இதில் சில நேரங்களில் அந்த குரங்குகள் வந்து அடிபட்டுரும். அந்த அடிப்பட்ட குரங்குகளை பார்க்கும்போது அவனுக்குமே மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவனோட தொழிலே வந்து குரங்குகளை பிடிச்சி கொடுக்கறது தானே. ஸோ வந்துட்டு அவனுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுமா, இந்த மாதிரி குரங்குகள் அடிபடுது. சில நேரங்களில் இறக்குறத பார்க்கும்போது கூட அந்த ஹண்டருக்கு வந்துட்டு மனசு வந்து கஷ்டமாக இருக்குமா. அதனால் அவன் வந்துட்டு இதை பற்றின யோசனையிலேயே இருந்தான். அதனால அவன் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துட்டான். என்ன விஷயம் அப்படின்னா, அவன் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி குரங்குகளை பிடிச்சிக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் குரங்குகளோட எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிச்சிச்சான். அந்த மாதிரி எண்ணிக்கை குறையும் போது அவன் வந்து அதை வந்து கவனிக்கவே இல்லை. இந்த குரங்குகளை எப்படி காயப்படுத்தாமல் பிடிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையிலே இருந்ததில் குரங்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சதை அவன் கவனிக்கலை. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து அவனோட வேலைக்காக அவன் கிளம்பி போகும்போது அந்த இடத்துல ஒரு குரங்கு கூட இல்லையாம். அவனுக்கு ரொம்ப வந்து ஷாக் ஆகிடுச்சான். என்னாச்சு, இந்த குரங்குகள்லாம் இங்கே தானே இருக்கும், எங்கே போச்சு இந்த குரங்குகள்லாம் அப்படி சொல்லி அவன் யோசிக்கும் போது அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து வேலைக்கு வந்தும் நமக்கு வந்து எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப வந்து அவனோட வீட்டுக்கு வந்து கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அப்படி போகும்போது போகிற வழியில் வந்துட்டு ஒரு பழைய ஹண்டர் இதே முறையை கையாண்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட வாழ்க்கையில் இருந்த ஒரு பழம்பெரிய ஹண்டரை அவன் பார்க்குறான். அந்த ஹண்டர் கிட்ட போய் பேச்சு கொடுக்குறான். ஐயா, இந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஹண்டிங் வேலை உங்களை மாதிரியே பார்த்துட்ருக்கேன். ஆனால் அது என்னன்னே தெரியல, திடீர்னு வந்துட்டு குரங்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சிது. நான் அதை வந்து நோட் பண்ணேன், ஆனால் வந்துட்டு இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியலை. இப்போது பார்த்தா அந்த குரங்குகள் எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியலையா. இப்போது வந்து நான் அந்த குரங்குகளை வச்சு தான் வேலையே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அந்த குரங்குகளையும் காணோம். இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துட்டு இதே மாதிரி அந்த குரங்குகளை காயப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற அச்சமே வந்து என்னை வந்து ரொம்ப வேதனைக்குள்ளாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹண்டர் வந்துட்டு அந்த வயசானவர்கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட அந்த வயசானவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி முறையை கையாண்டதில்லை, இந்த மாதிரி நாங்களும் பண்ணுவோம், மயக்க ஊசியை செலுத்துவோம், அந்த குரங்குகளை விரட்டி துரத்தி பிடிச்சோம், இல்லை சில சில வந்து ட்ரிக்ஸ் எல்லாம் ஏற்படுத்தியோ நாங்கள் செய்வோம். ஆனால் வந்துட்டு சில இடங்களில் வந்து இதே மாதிரி தான் எங்களுக்கும் ஆச்சு. இப்போது வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, பழங்காலத்தில் வந்துட்டு நாங்கள் சின்ன சின்ன ட்ராப்ஸை வந்து உண்டாக்கி அந்த குரங்குகளை அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த குரங்குகளை அதன் மூலமாக பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான ஹண்டர் வந்து சொல்கிறாரு. உடனே இல்லையா, எனக்கு அந்த மாதிரி நான் முறையை எதுவுமே கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹண்டர் கேட்குறான். வா தம்பி, நான் உனக்கு அந்த கதை என்னன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி ட்ராப் பண்ணி அந்த குரங்குகளை பிடிச்சாரு அப்படிங்கிற கதையை அந்த ஹண்டர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, நாங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் ட்ராப் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, அந்த குரங்குகளுக்கு மிகவும் பிடித்த உணவு பண்டத்தை வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு கனமான குடுவைக்குள்ளே, ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ளே வந்துட்டு அந்த உணவு பண்டத்தை வச்சுருவோம். அந்த உணவு பண்டத்தை அந்த குரங்கு வந்து தூரத்துலேருந்து பார்க்கக்கூடிய அளவில் ஒரு வந்து விசாலமான இடத்துல கீழே வச்சுட்டு போயிடுவோம். நாங்களும் அதுக்கு பக்கத்துலேயே வந்து எங்கேயாவது ஒரு மறைவான இடத்துல உட்காந்துருப்போம். அது பொறுமையாக இருக்கணும். Sometimes வந்து உடனே குரங்கு வரும், சில நேரங்களில் குரங்கு வந்து கண்டுக்காத மாதிரியே விட்டுட்டு போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து பொறுமையை மிகவும் கையாளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி குடுவைக்குள்ளே அதுக்கு பிடித்த உணவு பண்டம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஆட்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறத உறுதி பண்ணிவிட்டு அந்த குரங்கு வந்து இறங்கி வருமா. இறங்கி வந்து அந்த குடுவையை வந்து பார்க்குமா. அந்த குடுவை எப்படி இருக்கும் அப்படின்னா, குறுகின கழுத்துக்குடையதாகவும் நீளமான ஒரு இதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். உடனே அந்த பையனும் சரி, அந்த குட்டி பையனும் சரி, அந்த ஹண்டரும் சரி ரொம்ப ஆர்வமாக கதையை கேட்க ஆரம்பித்தாங்களாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், அந்த நீளமான குடுவைக்குள்ளே அந்த குரங்கு வந்துட்டு கையை உள்ளக்க விடும்போது அதுவால் விட முடியும், அந்த குரங்கால் அந்த குடுவைக்குள்ளே கையை விட முடியும். ஆனால் அதுக்கு மிகவும் பிடிச்சமான அந்த உணவு பண்டத்தை திரும்ப அது கையில் எடுத்துட்டு திரும்ப வெளியே எடுக்கும்போது அதால் கையை வந்து எடுக்க முடியலை. ஏன்னா அந்த உணவு பண்டம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போது அந்த குறுகின கழுத்துக்குள்ளே இருந்து கையை எடுக்கணும் அப்படின்னா அது கையை மட்டும்தான் எடுக்க முடியும், உணவு பண்டத்தோடு எடுக்க முடியாது. ஆனால் அந்த குரங்கு வந்து என்ன பண்ணுச்சான், எனக்கு பிடிச்ச உணவு பண்டம் என் கை கிட்டேயே இருக்குது, ஆனால் ஏன் என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப விடாமுயற்சியோட செஞ்ச வேலையவே செஞ்சுக்கிட்டே இருக்குது ரிப்பீட்டடாக. அதாவது திரும்ப திரும்ப அந்த உணவு பண்டத்தை உள்ளே விட்டு எடுக்க, உள்ளே விட்டு எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மனம் தளராமல் திரும்ப திரும்ப செய்யுது. ஐயோ, நமக்கு பிடிச்சமான உணவு இங்கே பக்கத்துலேயே இருக்குது, ஆனால் நம்மளால் எடுக்க முடியலையே அப்படி சொல்லிட்டு அந்த குரங்கு திரும்ப திரும்ப செய்ய செய்ய பின்னால் அந்த வேட்டைக்காரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குரங்கை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான ஹண்டர் வந்து சொன்னார். உடனே இதை கேட்டோன்னே அந்த இப்போ இருக்க ஹண்டருக்கு ஒரு திடீர்னு ஆமாம்ல, இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவர் வந்து ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உடனே வந்துட்டு இதை பற்றி அந்த ஹண்டர் வந்து யோசிக்கும் போது தான் அவனுக்கு நிறைய விஷயம் வாழ்க்கையில் புரிஞ்சிச்சு. அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு இடத்துல நம்ம முட்டுக்கட்டை நின்று போயிட்டோம் அப்படின்னா அதோடைய நின்று போகாமல் திரும்ப திரும்ப நம்ம வந்து ஒரு செவத்துக்கிட்டேயே போய் முட்டிக்கிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இப்போ நான் இதே இடத்துக்கு போயோ இல்லை அந்த குரங்குகள்லாம் துன்புறுதுன்னு தெரிஞ்சும் ஒரே முறையவே கையாண்டேன் அப்படின்னா இதே மாதிரியே எனக்கு குரங்குகள் ஒரு கட்டத்தில் இல்லாமல் போயிடும். திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்கிறதுனால நான் கரெக்டு அப்படி இல்லை பர்ஃபெக்ட் ஆயிடுவேன் அப்படின்னு எல்லா நாளுமே இருக்க முடியாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல வளரணும் இல்லை அப்படின்னா, இல்லை நமக்கு ஒரு முட்டுக்கட்டை இருக்குது அப்படின்னு நமக்கு என்றைக்கு தெரியுதோ, நம்ம வாழ்க்கையில் எப்போ முன்னேறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிமோ, சில நேரங்களில் நம்ம வந்து விட்டு கொடுத்துடணும். நம்ம வந்து நமக்கு பிடிச்சதாகவே இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு தடையாக இருக்குது, நம்ம வளர்ச்சிக்கு வந்து அது தடையாக இருக்குது அப்படின்னு நமக்கு என்றைக்கு தெரியுதோ அதை நம்ம விட்டுட்டு, இப்போ இதே நம்மளும் அந்த குரங்குன்னே நினச்சி பாருங்களேன். அந்த குரங்கு தான் நம்ம. அது நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவு பண்டம் உள்ளக்க இருக்குது. இப்போ அந்த உணவு பண்டத்தை விட்டுட்டா நம்ம வாழ்க்கையில் நம்ம இதே மாதிரி சுதந்திரமாகவே திரியலாம். இல்லை அப்படி இல்லை எனக்கு அந்த உணவு பண்டம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு மாதிரியே திரும்ப திரும்ப நான் அந்த உணவு பண்டத்தையே உள்ள கையை விட்டு எடுக்கும் போது என்ன ஆகுது, நான் அந்த வேட்டைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அப்போ என்ன ஆகுது, என்னோடய சுதந்திரம் பறி போயிடுது. நான் வந்துட்டு ஒரு கூண்டில் அடப்பட்டு இருக்க போகிறேன். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம ஒரு விஷயம் திரும்ப திரும்ப வேணும், அது நமக்கு வந்து முட்டுக்கட்டை போடுது, நம்மளை அது தடை பண்ணுதுன்னு தெரியும் போது திரும்ப திரும்ப அதையே செய்யும் போது என்ன ஆகும், நம்ம வாழ்க்கையும் இதே மாதிரி தான் ஒரு கூண்டுக்குள்ளேயே அடைஞ்சு போய்ட்றோம் இல்லையா? இந்த கதை கண்டிப்பாக அந்த குட்டி பையனுக்கு உதவுன மாதிரி உங்களுக்கும் உதவி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை என் பார்ட்னருக்கு பிடிக்கலங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்காக ப்ளீஸ் இந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போடுங்க. Thanks for வாட்சிங். Bye from Meow Roshi.